இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை ஒட்டு மொத்தமாக அடக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஸசினி சேர்ந்து தான் நம்ம கார்த்திகை கடத்துனாங்க அப்படின்ற உண்மை நம்ம கார்த்திகை தெரிய வந்துருச்சுங்க. என் அண்ணன் மேலே வீண் பழி போட்டது மட்டும் இல்லாமல் என் மூலியமாகவே எங்கள் அண்ணனையும் அண்ணியும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டு என் நம்பிக்கை துரோகி, கண்டிப்பாக உன்னை வந்துட்டு நான் சும்மா விட மாட்டேன்னு ஆக்ரோஷத்தில் நம்ம கார்த்திக் வந்துட்டு அடுத்தபடியாக இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமாக அடக்க போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு வீட்டுக்குள்ளே வந்தது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷனியும் இவங்க இந்த அஞ்சலிக்கும் பைரவிக்கும் சண்டை வச்சது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னு இந்த ஒரு கம்பெனியோட பேரை வந்துட்டு தான் பேருக்கு மாற்றிக்கணுன்ற ஒரு கெடு எண்ணத்தில் தாங்க வந்திருக்காங்க. இந்த ஒரு உண்மையும் வந்துட்டு நம்ம இலக்கியம் மூலிமா இந்த கார்த்திகே தெரிய வந்துடுச்சு. ஒரு செகண்டு கூட இதுக்கு மேலே வந்துட்டு என் வீட்டில் இருக்காதிங்க அப்படின்ற மாதிரி இந்த கார்த்திக் இருந்துக்கிட்டு அவ்வளோ ஆக்ரோஷமாக இந்த எஸ்எஸ்கேவை மிரட்டிட்டு இருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்களான்னு இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தாக்ஷானி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் வந்துட்டு இந்த இலக்கியாவும் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டோம், அவங்க இருக்கிறாங்காட்டி அந்த ஒரு வீட்டோட நிழலை கூட நம்மளால் மெரிக்க முடியல. ஆனால் இதுக்கு மேலே இந்த அஞ்சலியாக இருக்கட்டும் இல்லை இந்த கார்த்திக் இருக்கட்டும், நம்ம சொல்கிறத தலையாட்டிட்டு தலையாட்டி பொம்மை மாதிரி நம்ம பின்னாடி தான் நிற்பாங்க. நமக்கு வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் என்ன ஒரு காரியம் நடக்கணும்னாலும் எல்லாமே வந்துட்டு நம்ம ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு மோசடி பண்ணுறதுக்காக தாங்க இவ்வளோ கேவலமான விஷயத்த பண்ணியிருக்காங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் வெளியே வருவான் அப்படின்ற ஒரு உதாரணத்துக்கு இந்த எஸ்எஸ்கே தாங்க முழு காரணமே. ஏன்னா அவன் தப்பு பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே மண்ணோட மண்ணாக வந்துட்டு மூடி போயிடுச்சு. இதுக்கு மேலே வந்துட்டு அந்த ஒரு குற்றத்தை யாரும் கொண்டு வர மாட்டாங்க வெளியில். அதே சமயம் நம்ம போட்டது தான் வந்துட்டு சட்டம் அப்படின்னு இவ்வளோ ஆணவத்தில் வந்துட்டு ஒரு பக்கம் அங்கீகாரத்துலேயும் நின்றுட்டு இருந்தான். அது எல்லாத்தையும் ஒரே செகண்டில் நம்ம கார்த்திக் வந்துட்டு அடக்க போகிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா இந்த எஸ்எஸ்கே தான் வந்துட்டு இந்த கார்த்திகை கடத்துனது மட்டும் இல்லாமல் அதை நாகு மேலே பழியை போட்டு நம்ம கௌதம் மேலே பழியை போட்டு ரொம்பவே வந்துட்டு கேவலமாக இந்த ஒரு இயரிங்லேருந்து வெளியே வந்தாங்க. இப்போ அதே சமயம் டாக்குமெண்ட்டில் இந்த எஸ்எஸ்கே சொல்லி தான் இந்த தாக்ஷானி சொல்லி தான் நான் வந்துட்டு எங்கள் அண்ணனுக்கு தெரியாமல் மறைமுகமாக கையெழுத்து போட்டேன். ஆனால் உண்மையிலேயே உங்ககிட்டலாம் நான் உதவி கேட்காம டேரெக்டாகவே கேட்டிருந்தேன் எங்கள் அண்ணனே வந்துட்டு எனக்கு கொடுக்கறத எங்கள் ஜானகி அம்மா சொல்லிட்டாங்க. ஆனால் உங்களுடைய பேச்சை கேட்டு அவங்க என் மேலே வச்சுட்டு இருந்த நம்பிக்கையை சுக்குநூறாக நானே உடச்சிட்டேன். இதுக்கு மேலே ஒரு செகண்ட் கூட என் வீட்டு பக்கம் நீ வரக்கூடாது. அதே சமயம் அவங்க மேலே போட்ட பழிக்கும் அவங்க மேலே வந்துட்டு நடந்துட்டு இருக்கிற நடவடிக்கையும் எல்லாத்துக்கும் நீ வந்துட்டு கண்டிப்பாக பதில் சொல்லியே தீரணும். திட்டம் போட்டு எங்களை ஏமாத்திருக்க, நான் கண்டிப்பாக உன் மேலே கேஸ் கொடுக்க போகிறேன்னு ஒரு பக்கம் ஆக்ரோஷத்தில் நம்ம கார்த்திக் வந்துட்டு அவசரப்பட்டு வார்த்தை விட்டுட்டாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபம் தெரியாமல் ஆனால் இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கண்டிப்பாக உனக்கு உண்மை தெரிஞ்சிட்டுல உன்னை கொன்னுட்டு அந்த ஒரு பழியை வந்துட்டு உங்கள் அண்ணன் மேலே நான் போட போகிறேன். ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு என்ன மலை மாதிரி நம்பிட்டு இருக்காங்க, உனக்கு மட்டும்தான் உண்மை தெரியும், உன் அருமை பொண்டாட்டிக்கு தெரியாதுல்ல. உன் அருமை பொண்டாட்டிக்கு நான் ஒரு பொய்யை சொன்னேன்னா கண்டிப்பாக அதை நம்பிடுவா. இந்த கௌதம தான் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சதுக்கு என் புருஷனை கொண்டுட்டாங்கன்னு சொல்லுவா, அதை நம்ப வச்சிருவேன். கண்டிப்பாக உன்னை கொல்லாமல் மறு வேலை நான் பார்க்க மாட்டேன்னு இவ்வளோ கேவலமாக வந்துட்டு திரும்ப கொல்றதுக்கு நம்ம கார்த்திகை ஒரு ரூபாய் எடுக்கிறாங்க. ஆனால் மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் சைலண்ட்டாக வந்துட்டு நம்ம கார்த்திகை விட்டு இருந்தாலே இந்த எஸ்எஸ்கேவை எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ கொல்றதா முடிவு பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் உடனே கௌதமுக்கு சொல்லணும்னு நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு ஆவேசப்பட்டு இந்த எஸ்எஸ்கேவை அடிக்கிறாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நாம் எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமும் நம்ம கார்த்திக் தான் அமைய போகுது. ஏன்னா இந்த பைரவி அஞ்சலி வந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக இவ்வளோ பேர் குழப்பமே வந்திருக்காது. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணு.